நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை. கர்த்தரோடு நடப்பது எப்படி? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக் கொண்டார். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி நான்கு. ஒரு நாள் என் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்பிற்று. வேதத்தில் இடம்பெற்றுள்ள தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், ராஜாக்கள், ஊழியக்காரர்கள் ஆகியோரில் நீ யாரைப் போன்று இருக்க விரும்புகிறாய் என்பதே அந்த கேள்வி. இந்த எண்ணம் எனக்குள் வந்ததும் சற்று நேரம் சிந்தித்தேன். என் உள்ளம் ஏனோக் என்ற பக்தன் மேல் நாட்டம் கொண்டது. காரணம், ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார் என்பதேயாகும். வேதத்திலே மூன்று இடங்களில்தான், அதுவும் மொத்தத்தில் எட்டு வசனங்களில்தான் அவரை குறித்து வாசிக்கிறோம். ஆனால் அவருடைய வாழ்க்கை நமக்கு முன்பாக ஒரு சவாலாக விளங்குகிறது. ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை, எபிரேயர் பதினொன்று ஐந்து, யூதா ஒன்று பதினான்கு பதினைந்து ஆகிய மூன்று இடங்களில்தான் அவரை பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றன. ஏனோக்கு என்ற வார்த்தைக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டவன் என்பது அர்த்தமாகும். அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. வேதத்தில் ஒவ்வொரு பெயருக்கும் ஞான அர்த்தங்களும் உண்டு, ஆவிக்குரிய அர்த்தங்களும் உண்டு. ஏனோக்கின் பெயரிலேயே ஒரு வித்தியாசத்தை காண்கிறோம், ஒரு பிரதிஷ்டையை காண்கிறோம். தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்டு பொருத்தனை செய்யப்பட்டவன் என்பதை காண்கிறோம். உங்களை நீங்கள் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் பிரதிஷ்டையான பரிசுத்தமுள்ள ஜீவியத்தை மேற்கொள்ளுங்கள். அதுவே தேவனோடு நடப்பதற்கான முதல் படியாயிருக்கிறது. வேதத்திலே பக்தியுள்ள பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்தார்கள். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாரியர்கள் ஆசாரியத்துவ ஊழியத்திற்கென்று தங்கள் பிள்ளைகளை பிரதிஷ்டை செய்தார்கள். யாத்திராகமம் நாற்பது பதினைந்து. எருசலேம் தேவாலயம் கர்த்தருடைய மகிமைக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஒன்று ராஜாக்கள் எட்டு அறுபத்தி மூன்று. நீங்களும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்றும் பரிசுத்தத்திற்கென்றும் உங்களை பிரதிஷ்டை செய்யுங்கள். ஏனோக் என்ற பெயருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டவன் என்ற அர்த்தம் இருந்தாலும் தமிழ் மொழியில் அவருடைய பெயரை ஏ பிளஸ் நோக்கு என்று பிரிக்கலாம். தேவனையே நோக்கி பார்க்கிறவர் என்பது அதனுடைய அர்த்தம். கர்த்தரும் கூட உங்களை ஏ நோக்கு என்று அழைக்கிறார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான். எண்ணாகமம் இருபத்தி ஒன்று எட்டு.
சங்கீதக்காரர் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு பிரச்சனைகளா, போராட்டங்களா? மனுஷரை நோக்கி பார்க்காதிருங்கள். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரையே நோக்கி பாருங்கள். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரண்டு.